சூரியன் அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தையே எதிர்த்து இரண்டு ஆண்டுகள் வீரத்துடன் போரிட்ட குக்கி பழங்குடிகள். manipur இல் பெரும் தாக்குதல்களுக்கு ஆளாகியுள்ள குக்கி சமூகத்தினர் ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் அரசையே எதிர்த்து இரண்டு ஆண்டுகள் போர் புரிந்த வீர பழங்குடிகள் என்ற வரலாறு செய்தி தற்போது நினைவு கூறப்பட்டு வருகிறது. பிற இன மக்கள் பிரிட்டிஷுக்கு அடிபணிந்து சென்ற நிலையில் குக்கி மக்கள் பிரிட்டிஷை எதிர்த்து பல உயிர் தியாகங்களை செய்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை பிரிட்டன் குக்கி பழங்குடிகள் இடையே போர் நடைபெற்றுள்ளது. இதனை ஆங்கிலோ குக்கி வார் என பிரிட்டன் ஆவணங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. முதலாம் உலகப் போர் காலகட்டத்தில் தங்களுக்கு தேவையான படைகளை தயார் செய்து தருமாறு பிரிட்டன் அரசு தங்களுக்கு கீழ் இருந்த ஆட்சியாளர்களை கேட்டுக்கொண்டது. manipur இன் அப்போதைய மெய்தி இந்து மன்னர் இதற்கு ஒப்புக்கொண்டு இரண்டாயிரம் வீரர்களை தயார் செய்து கொடுத்தார். இதேபோல் நாகா பழங்குடிகளும் பிரிட்டன் படையில் இணைந்தனர். அவர்களுக்கு சாலை அமைத்தல், சுமைகளை தூக்கி செல்லுதல் போன்ற கடைநிலை பணிகள் கொடுக்கப்பட்டன. அவர்கள் நாகா கிளப் என்ற அமைப்பை உருவாக்கி தங்கள் பகுதிக்கு தன்னாட்சி உரிமை வேண்டும் என அப்போதே பிரிட்டனிடம் மனு அளித்தனர். ஆனால் குக்கி பழங்குடிகள் பிரிட்டன் படையில் சேர முடியாது என கூறியதோடு பிரிட்டன் மீது போர் அறிவிப்பையும் வெளியிட்டனர். இந்த போர்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை நீடித்தது. இதில் பல குக்கி தலைவர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். அதே நேரம் ஆங்கிலேயர்களையும் அவர்கள் எளிதில் விடவில்லை. ஆங்கிலேயர்களும் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டனர். குக்கி படையை ஒடுக்க அசாம் ரைபிள் பிரிவு, பர்மா மிலிட்டரி போலீஸ் ஆகிய படைகளை பிரிட்டன் ஏவியது. ஆனால் அந்த இரு படைகளையும் தோற்கடித்தது குக்கி பழங்குடி படை. இந்த நிலையில் இந்திய பிரிட்டன் இராணுவம் வரவழைக்கப்பட்டதாக ஆவணங்கள் கூறுகின்றன. அப்போதே குக்கி பழங்குடிகள் கொரில்லா தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆனாலும் எண்ணிக்கையில் மிக குறைவாக இருந்த குக்கி பழங்குடிகளால் சூரியன் அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை எதிர்கொள்ள முடியவில்லை. குக்கி தலைவர்கள் பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். சிலர் நாடு கடத்தப்பட்டனர். சிலர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். குக்கி பழங்குடிகள் எந்தவித ஆயுதங்களும் வைத்துக் கொள்ளக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சாதாரண பொதுமக்கள் பிடிக்கப்பட்டு அடிமைகளாக வேலைகளுக்கு பணியமர்த்தப்பட்டனர். குக்கி மக்களை பொறுத்தவரை இந்தியா, பர்மா, வங்கதேசம் ஆகிய மூன்று நாடுகளிலும் பரவி வாழ்ந்து வருகின்றனர். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது அவர்கள் வாழ்ந்த பகுதிகள் ஒரே இடத்தில் இருந்தன. அவர்கள் பிரிட்டனை எதிர்த்து போராடியதும் தங்களுடைய பகுதிகளுக்கு சுதந்திரம் வேண்டித்தான், இந்தியா சுதந்திரத்திற்காக அல்ல. ஆனால் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு குக்கி பழங்குடிகளின் தாயகம் மூன்று நாடுகளாக கூறு போடப்பட்டது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் பரவலாக வாழ்ந்தாலும் manipur இல் அதிக எண்ணிக்கையில் குக்கி சமூகத்தினர் உள்ளனர்.